அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேய பெருமான் பாடல் பற்றி பாட வந்துள்ளேன். ஆஞ்சநேய பெருமானை வணங்கினால் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வெற்றி, அனைத்து வளங்களும் நம்மை வந்து சேரும். HanumanChalisa தமிழில் பாட வந்துள்ளேன். மாசற்ற மனத்துடனே ஸ்ரீராமனை பாட குருநாதனே துணை வருவாய். வாயுபுத்திரனே வணங்கினேன், ஆற்றலும் ஞானமும் வரமும் தர வந்தருள்வாய் ஸ்ரீ ஹனுமானே. ஜெய ஹனுமானே ஞான கடலே, உலகத்தின் ஒளியே உமக்கு வெற்றியே. ராமதூதனே ஆற்றலின் வடிவமே, அஞ்சனை மைந்தனே வாயுபுத்திரனே மகாவீரனே மாருதி தீரனே. ஞானத்தை தருவாய் நன்மையை சேர்ப்பாய், தங்கமேனியில் குண்டலம் மின்ன பொன்னிற ஆடையும் கேசமும் ஒளிர தோளிலே முப்பரி நூலணி செய்ய இடியும் கொடியும் கரங்களில் தவழ சிவனின் அம்சமே கேசரி மைந்தனே. உன் பிரதாபமே உலகமே வணங்குமே. அறிவில் சிறந்தவா சாதுரியம் நிறைந்தவா ராம சேவையே சுவாசமானவா. உன் மன கோவிலில் ராமனின் வாசம், ராமனின் புகழை கேட்பது பரவசம். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. உன் சிறு வடிவை சீதைக்கு காட்டினாய், கோபத்தீயினில் லங்கையை எரித்தாய். அரக்கரை அழித்த பராக்கிரமசாலியே ராமனின் பணியை முடித்த மாருதியே. ராமன் அணைப்பினில் ஆனந்த மாருதி லக்ஷ்மணன் ஜீவனை காத்த சஞ்சீவி. உனது பெருமையை ராமன் புகழ்ந்தான் பரதனின் இடத்தில் உன்னை வைத்தான். ஆயிரம் தலை கொண்ட சேஷனும் புகழ்ந்தான் அணைத்த ராமன் ஆனந்தம் கொண்டான். மூவரும் முனிவரும் சனக சனந்தரும் நாரதர் சாரதை ஆதிசேஷனும் யம குபேரரும் திக் பாலகரும் புலவரும் உன் பெருமைதனை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனை ராமனிடம் சேர்த்தாய் ராஜயோகத்தை அவன் பெற செய்தாய். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. இலங்கையின் மன்னன் விபீஷணனானதும் உன் திறத்தாலே உன் அருளாலே கதிரவனை கண்ட கவிவேந்தனே கனியென விழுங்கிய ஸ்ரீஹனுமானே. முத்திரை மோதிரம் தாங்கியே சென்றாய் கடலை கடந்து ஆற்றலை காட்டினாய். உன்னருளால் முடியாதது உண்டோ? மழையும் கடுகென மாறிவிடாதோ? ராமராஜ்யத்தின் காவலன் நீயே ராமனின் பக்தர்க்கு எளியவன் நீயே. சரணடைந்தாலே ஓடியே வருவாய் கண்ணிமை போல காத்தே அருள்வாய். உனது வல்லமை சொல்ல தகுமோ? மூவுலகமும் தொழும் ஸ்ரீஹனுமானே. உன் திருநாமம் ஒன்றே போதும் தீய சக்திகள் பறந்தே போகும். ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி.
ஹனுமனின் ஜபமே பிணிகளை தீர்க்குமே, துன்பங்கள் விலகுமே, இன்பங்கள் சேர்க்குமே. மனம் மெய் மொழியும் உந்தன் வசமே, உன்னை நினைத்திட எல்லாம் ஜெயமே. பக்தர்கள் தவத்தில் ராமநாமமே, ராமனின் பாதம் உந்தன் இடமே. அடியவர் நிறைவே கற்பக தருவே, இறை அனுபூதியை தந்திடும் திருவே. நான்கு யுகங்களும் உன்னை போற்றிடும், உன் திருநாமத்தில் உலகமே மயங்கும். ஸ்ரீராமன் இதயம் உந்தன் இருப்பிடம், ஞானியர் முனிவர்கள் உந்தன் அடைக்கலம். அஷ்ட சித்தி நவநிதி உன்னருளே, அன்னை ஜானகி தந்தால் வரமே. ராம பக்தியின் சாரம் நீயே, எண்ணம் எல்லாம் ராம சேவையே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ஹனுமனை துதித்தால் ராமனும் அருள்வான், பிறவாவரம் தந்து பிறவியை தீர்ப்பான். ராமநாமமே வாழ்வில் ஒரு துணை, அந்திம காலத்தில் அவனன்றி யார் துணை. என் மனக்கோவிலில் தெய்வமும் நீயே, உனையன்றி வேறொரு மார்க்கமும் இல்லையே. நினைப்பவர் துயரை நொடியில் தீர்ப்பாய், துன்பத்தை துடைத்து துலங்கிட வருவாய். ஜெய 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 ஸ்ரீ ஹனுமானே, ஜகத்தின் குருவே ஜெயம் தருவாயே. HanumanChalisa அனுதினம் பாட பரமன் வருவான் ஆனந்தம் அருள்வான். சிவபெருமானும் அருள்மழை பொழிவான், இகபர சுகங்களை எளிதில் பெறுவான். அடியவர் வாழ்வில் ஹனுமனின் அருளே, துளசிதாசரின் பிரார்த்தனை இதுவே. ராம லக்ஷ்மண ஜானகி ஸ்ரீராம தூதனே மாருதி. ஜெய ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேய பெருமானை வணங்கி அனைவரும் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.